அன்பான மக்களே, அன்பு மழையில் நனைகிறாருங்க நம்ம சுவாமி. அப்பப்பப்பப்பா சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. மலேசியா போயிட்டாரு. நமக்கு ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அங்கே போயிட்டு அந்த காம்படிஷனில் அந்த ப்ரோக்ராமில் வந்து அந்த ஈவெண்ட்டில் வந்து நம்மளோட சுவாமி கலந்துக்கிட்டாரு. வீடியோவாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து சுவாமி சுவாமின்னு கத்துறாங்க, விஜய் விஜய்ன்னு கத்துறாங்க. அப்படி பயங்கரமாக அன்பு மழையில் நனைகிறாருங்க. அவ்வளோ அன்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து அதை ரிசீவ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட அழகாக வந்து அதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட அழகாக வந்து அதை எல்லாத்தையுமே பேசிட்டு சூப்பராக வந்து நம்ம சுவாமி கலக்கிட்டு இருக்காருங்க. அவ்வளோ சந்தோஷத்தோடு அவர் போனார். அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு அவர் போனார் இல்லையா, அதே எக்ஸைட்மெண்ட்டோடு இப்போ இருக்காருங்க. கண்ணாடி மட்டும் மறக்காமல் போட்டு போயிருக்காருங்க. கூலிங் கிளாஸ் கண்ணாடி மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சூப்பராக வந்து அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்மளோட ஆடியன்ஸும் சரி, மலேசியா ஆடியன்ஸும் சரி, அவ்வளோ ஒரு அழகாக வந்து அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுவாமி என்னெல்லாம் பேசுகிறாரு, என்ன பண்ணுறாரு, அவர் பண்ணுற ஒவ்வொன்றையும் வந்து அழகாக வந்து ரசிக்கிறாங்க. நம்ம சுவாமி சரி ஆடியன்ஸோட வந்து கனெக்ட் ஆகிட்டு ஆடியன்ஸோட ஆடியன்ஸாகவே மிங்கிளாகி சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காருங்க. ஆஹா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக வந்து கத்திட்டு இருக்காங்க, சுவாமி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்து அவரை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக அவர் இருக்காருங்க. அவர் என்ன சொன்னார், எல்லாருமே வாங்க வாங்கன்னு வெயிட் பண்ணுறீங்க, நீங்கள் வர்றீங்களா என்னன்னு சொல்லி நான் பார்க்குறேன் அப்படின்னு அவர் வந்து வீடியோ போட்டிருந்தார் இல்லையா. பார்த்துட்டு ஆடியன்ஸ் அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அவ்வளோ நிறைய சந்தோஷத்தோடு அவர் வந்து அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். அவர் நடந்து வர்றது என்ன, உட்கார்றது என்ன, இந்த பக்கம் போகிறது என்ன, வர்றது என்ன, மைக் எடுத்து பேசுறது என்ன, அந்த பக்கம் வந்து அன்பு மலையில் அவங்களுக்கு ஹார்ட் கொடுக்கறது என்ன, அம்பு விடுறது என்ன, அடாடாடாடா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், சுவாமி வந்து அதாவது ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீனுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஸ்டேஜில் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு டீசெண்டாக ஒரு மரியாதையாக அங்கே இருக்கிறவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து பேசுவார். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி வந்து ஒரு மரியாதையாக நடந்துப்பார் அப்படிங்கிறதான். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கற்றுக்கலாங்க. அவரும் நிறைய கற்றுக்கிட்டு இருக்காரு நம்மக்கிட்ட இருந்து அப்படின்னு அவரே நிறைய தடவை சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோ சூப்பருங்க. மலேசியாவிலேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். இன்னி நிறைய நிறைய வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வந்து அப்டேட்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். மலேசியா மக்களும் அதே மாதிரி நமக்கு நிறைய நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அன்பாக வந்து வரவேற்றிருக்காங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது வந்து ஒருத்தவங்களை நம்ம அன்போடு வரவேற்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அதான் அந்த வரவேற்பை பார்த்து நம்ம அவ்வளோ ஹாப்பி ஆயிடுறோம் அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்ம சுவாமி வந்து பயங்கர ஹாப்பியாக சந்தோஷத்தில் இருக்காருங்க. அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அதுதான் இதுலேருந்து தெரிய வருது. நம்மளுமே சுவாமி வந்து மலேசியாவில் போயிட்டு என்ன பேசுவார், எப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளும் செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம் அதை பார்த்து அப்படிங்கிறதான். நான் என்ஜாய் பண்ணுறேன் மக்களே, நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி நிறைய பேசலாம். சுவாமி பற்றி நிறைய உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பாசிட்டிவாகவே எதை எடுத்தாலும் யோசிப்போம், சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து மகாநதி சம்மந்தமாக சரி, சுவாமி சம்மந்தமாக சரி, நிறைய அப்டேட் வந்து நம்மக்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் முக்கியம், சரியா?